அவ அவளுக்கு ஆயிரம் தலைவலி கிடக்கு. ஆனா இவளுக்கு எந்த தலைவலி இல்லாம எப்படி உட்கார்ந்து சிரிச்சிட்டு கிடக்கா பாரு. எட்டி வசதி அக்கா, வாக்கா வா. என்னக்கா எப்ப வந்த? சரியா போச்சுடி, நான் வந்தது கூட தெரியாம போன பார்த்து கேட்க பக்க கேட்க பக்கன்னு சிரிச்சிட்டு கிடக்கியா? காலையில ஏதோ முக்கியமான வேலைன்னு சொல்லி கிளம்பி போனியே, வேலை முடிஞ்சுதா? ஓ அதுவா, அது உடுக்கா, அதை பத்தி இப்ப எதுக்கு பேசிட்டு இருக்கே? நான் வந்து ரொம்ப நேரமா ஆச்சு, நீ வரவே இல்ல. நீ வர வரைக்கும் எனக்கு பொழுது போக வேணாமா? அதனால சரி போன பாப்பமேன்னு போன எடுத்து பார்த்துட்டு இருக்கேன். ஆனா உனக்கா போன் மட்டும் கையில இருந்துச்சுன்னு வச்சுக்க, இந்த உலகம் எவ்வளவு வேகமா சொல்லுதுன்றதே நம்மளால கவனிக்கவே முடியல. அவ்வளவு நேரம் வேகமால போகுது. இந்த போன பாரு, ஒரே காமெடியா இருக்கு. அப்படி என்னடி காமெடி பார்த்துட்டு கிடக்குவா? டிவில போற எல்லா இலவையும் எடுத்து போன்ல போட்டு வச்சிருக்காவா. அந்த வீடியோவை உட்காந்து பார்த்துட்டு கேட்க புக்க கேட்க போன்னு சிரிச்சு கிடக்கேன். ஏட்டி டிவில உட்காந்து பாக்குறது போதாதுன்னு அதை வேற போன்ல போட்டு பார்க்கணுமா? வாசவனே டிவில போட்டது டிவில வர்றது இல்ல, நம்ம பார்க்காம இருந்தோம்னா அது போன்ல வருது இல்ல, அதை பாத்துக்கலாம். என் நேரத்துல எப்ப வேணாலும் எதை வேணாலும் பாத்துக்கலாம். அதுக்கு தான் போன் யூஸ் ஆகுது. இந்தா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லு பாப்பா. கேள்வியா? என்ன? தண்ணியில பூக்கிற பூ, தலையில வைக்காத பூ, எல்லார் வீட்லயும் கண்டிப்பா இருக்க பூ, என்ன பூ சொல்லுங்க பாப்பா. ம், ஆப்பு. ரொம்ப தப்பு. ஏக்கா என்னக்கா இது கூட தெரியலையா? நீ எல்லாம் என்னதான் சொல்றதோ தெரியல. போ, நல்லா யோசனை பண்ணி எனக்கு பதில் சொல்லு. போதும் டீ போதும், எல்லாம் உனக்கு தான் தெரியும், எனக்கு ஒண்ணும் தெரியாதா? போதுமா? ஒத்துக்கிற போதுமா? இந்த பாரு, இந்த சும்மா தானே உட்காந்துருக்கேன். இந்த கீரையை முதல்ல ஆஞ்சி வை, நான் அதுக்குள்ளார உள்ள போயிட்டு வந்துடுறேன். இந்த அக்கா மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கு? நானே ஒரு மகா சோம்பேறி. என் வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் என் மாமியாரை செய்ய விட்டுவிட்டு வேலை செய்யாம டிபி கொடுத்துட்டு கிடக்கு. சரி இந்த அக்கா பார்த்து ஒரு ரெண்டு வார்த்தை கதை பேசுறாள் வந்தா இங்கே வந்து எனக்கு வேலை வாங்கிட்டு கிடக்கு. அதுவும் கீரை ஆஞ்சி வைக்க சொல்லிட்டு இது பாடு உள்ள போயிட்டு கிடக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் நான் போன பார்த்து சிரிச்சேன், அது பொறுக்கலையா? அதுக்குள்ளார எனக்கு வேலை சொல்லிட்டு போறது பாரு. இந்த அக்காவுக்கு கொஞ்சமாவது அது இருக்கா பாரு. கீரை ஆஞ்சி வைன்னு சொல்லிவிட்டு கீரை கட்டு கொடுத்துட்டு அது பாரு உள்ள போயிடுச்சு. இதை எதுல போடுறதா? இந்தா இதுல போடு. ஜக்கோ, இதுல கொஞ்சம் கூட உனக்கு அநியாயமே தெரியலையா? ஆ, நீ எதுக்காக என்ன வேலை வாங்குறேன்னு எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏதோ காலையில நான் வெளியே போன வேகத்துல வீட்டுல சமைக்கல. என் பழச பையனை கண்டு ஒரு வேளை சோத்த சமைக்க சொன்னேன். அதுக்கோசரம் என்ன இப்படி வேலை வாங்கிட்டு கிடைக்கிறது உனக்கு நியாயமா? யார்ட்டி இப்படி பேசுற? உன் மாமன் என் மாமன் என்ன? ஆ, நான் என் வீட்டுல சமைக்கும் போது ஒரு கைப்பிடி அரிசி எக்ஸ்ட்ரா போட்டு சமைக்க போறேன். உன் மாமனுக்கு என்ன தனியா செஞ்சிருக்கேன் சொல்லு பாப்பா. அதெல்லாம் சமைக்கிறதுக்கு எனக்கு எந்த சிரமமும் கிடையாது. நான் ஒன்றும் அதனால ஒன்றும் ஒன்றும் வேலை வாங்கல, சும்மா தான் உட்காந்து போன பார்த்துட்டு இருக்கேன். சரி இந்த கீரை ஆஞ்சி போடுவேன் தான் நான் உன்கிட்ட வந்து கொடுத்தேன். இந்தா என் மாமியார் வேற காலையில இருந்து நெய்ய நெய் நச்சரிச்சே கிடக்காங்க. இந்த கவின் பையன் ரொம்ப சேட்டை பண்றானா, இங்கிட்ட அங்கிட்ட ஓடிட்டே கிடக்கானா, உட்கார மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஆயிரத்தெட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு கிடக்காவோ. நான் அவனை பாப்பனா இங்க பாப்பனா சொல்லு பாப்பா. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. காலையில எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு பிள்ளைகளுக்கு பெத்தவங்களுக்குன்னு எல்லாருக்கும் காப்பியை போட்டு கொடுத்து பிள்ளைகளையும் பள்ளிக்கூடத்துக்கு கிளப்பி அதுங்களுக்கு காலையில் டிஃபன் செஞ்சு மதியானம் லஞ்சுக்கு சோத்தை கட்டி புருஷனையும் ஆபீஸுக்கு அனுப்பி போதா குறைக்கி வீட்டில் இருக்கிற பாத்திரம் கழுவி வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கி துணியை வச்சு பழக்கத்தை ஆய போட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு கால் மேல கால் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரலாம்னு நினைக்கும் போது கரெக்டாக மணி பதினொன்று பன்னெண்டு காட்டும். அப்போ போய் பத்து மதியானம் சோறு சமைக்கணுமே அடுப்பு கட்டு போய் ஓடி அங்கன்னு சமைச்சு முடிச்சு அப்படி இப்படி சாப்பிட்டு விட்டு கண்ணா எல்லாமே நினைக்கையில கரெக்டாக நாலு மணி ஆயிடும். அதுக்கப்புறம் பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துல வந்துடும். அதுங்களுக்கு பக்கோடா செஞ்சு கொடு, பாலை போட்டு டீயை போட்டு கொடு, பஜ்ஜி சுட்டு கொடுன்னு உடனே நம்மளை போட்டு படாத பாடுபடுத்துங்க. அத்தனை செஞ்சு முடிச்சு அதுங்களை டியூஷனுக்கு அனுப்பி பறவை பார்க்கறதுக்குள்ள நைட் ஆகிப்படும். அப்புறம் என்ன, நைட்டுக்கு சுட்டி பண்ண செய்யறதுக்கு என்ன செய்யலாம் ஏது செய்யலாம், சட்னி அரைக்கலாமா சாம்பார் வைக்கலாமான்னு சட்டு புட்டுன்னு யோசிச்சு செய்யறதுக்குள்ள மணி பத்து தாண்டிடும். அப்புறம் படுத்து தூங்குறதுக்குள்ள மறுநாள் காலையில விஞ்சிரும். ஏக்கா போதும் போதும், லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கே. என்னடி பண்றது, நம்ம பொம்பளைங்களோட வாழ்க்கை இதுதானே, அதுதான் சொன்னேன். ஹம் உண்மைதான். உன் மாமியார் வீட்டுல சும்மா தானே கிடக்கு, ஒரு குழந்தை கூட பாத்துக்க முடியாதா? இப்ப எல்லாம் ஆனா உனா ஆட்டு பேசன்ட்டு அலைய விடுறீங்களேன்னு சொல்லிக்கிட்டு அதுக்கு ஒரு புராண பாட ஆரம்பிச்சிடாவோ. நான் அவனை பாப்பனா வீட்டு வேலை பாப்பனா சொல்லு பாப்போம். வீட்டுல வேற எந்த காயும் இல்ல, தீந்து போச்சு. சரி கீரையாவது கடைஞ்சி வைக்கலாமா தான் கீரையை கொண்டாந்து உன்ட்ட ஆஞ்சி வைக்க சொன்னேன். நீ என்னடா அதுக்கே கத்துருவா. சரிக்கா சரிக்கா, அப்ப மதியானம் முருங்கைக்கீரை சாம்பாரா? அப்ப காலையில பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சு கொடுத்த? லெமன் சாதமா உருளைக்கிழங்கு வறுவல தான் செஞ்சு கொடுத்தேன். லெமன் சாதம் உருளைக்கிழங்கா என் மவனுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆனா என் வீட்டுல ஒருத்தி கிடக்கல, காலையில பிரியாணி வேணும், ஆட்டுக்கால் பாய வேணும், ஆப்பு வேணும், இடியாப்பு வேணும்னு அவ்வளவு பெரிய லிஸ்ட் கொடுத்துட்டு போறா. பள்ளிக்கூடத்துக்கு போறாளா இல்ல உட்காந்து திங்கத்துக்கு போறாளான்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. அரே உடுக்கா, பிள்ளைங்க என்ன அப்படிதான் இருக்கான். ஹலோ, அப்படியா? ஐயோ என்ன சொல்றீங்க? அப்படியா? சரி மேடம், இப்ப வந்துடுறேன். சரிங்க மேடம். ஏக்கா எனக்கா என்னாச்சு? யார் போன்ல எதுக்கு இப்படி பதட்டமா பேசுற? என்னாச்சுக்கா? எட்டி பூ மாதிரி பள்ளிக்கூடத்துல இருந்தா போன் போட்டாவா, அவருக்கு மிஸ் தான் போன் போட்டாங்க பாத்துக்க. ஏதோ பூ மாதிரிக்கு உடம்பு முடியல, உடனே வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போகன்னு சொல்லி போன் போட்டு சொல்லுதாவா. என்னது பூ மாதிரிக்கு உடம்பு முடியலையா? என்னக்கா சொல்லுதே? பாக்க போய் பாப்போம் முதல்ல, பிள்ளை தானே முக்கியா. ஏம்மா உனக்கு என்னாச்சுன்னே தெரியல. காலையில போகையில கூட பள்ளிக்கூடத்துக்கு நல்லா தானே போனா, இப்ப என்னடா உடம்பு சரியில்லைன்னு சொல்லுதாவுல. இப்ப வேற அங்கங்க பறவை காய்ச்சல் பன்னி காய்ச்சல்னு ஏதோ பலவிதமான காய்ச்சல் வருது. எனக்கு வேற பயமா இருக்கே. ஏக்கோ அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுக்கே, ஏதாவது தலைவலியா இருக்கும், மத்தபடி பெருசா எதுவும் இருக்காது பாத்துக்கியா. ஏட்டி அதுக்கெல்லாம் போன போட்டு சொல்ல மாட்டாவுல, எனக்கு என்னமோ பயமா இருக்கு. சரி நான் போய் என்ன ஏதுன்னு பாக்கேன், நீ கீரை ஆஞ்சி வை சரியா? அப்ப கூட நமக்கு வேலை சொல்லிட்டு போறது பாரு. இந்த பூமாரி பிள்ளைக்கு என்னவா இருக்கும்? திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு அவங்க மிஸ் போன போட்டு சொல்றாங்களா? அப்படி என்ன உடம்பா இருக்கும் தெரியலையே.
மேரி, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி சோகமா உட்காந்துருக்க? கொஞ்சமாவது கல்யாண வீடு மாதிரியா இருக்கு, இளவு வீடு மாதிரி எல்லாரும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க. எதுவுமே சாப்பிடாம உட்காந்துருந்தா என்ன ஆகுது உடம்புக்கு? முதல்ல சாப்பிடு.
நான் எதுக்கு சாப்பிடணும்? எனக்கு எதுவும் வேண்டாம்.
இங்க பாரு மேரி, ஒழுங்கு மத்திய சாப்பிடு, என்ன டென்ஷன் படுத்தாத சொல்லிவிட்டேன். நானும் பாத்துட்டு இருக்கேன், மூணு நாள் நீ சரியா சாப்பிடாமலே கிடக்க. இப்ப கூட பாரு, இந்த காப்பி எல்லாம் அப்படியே காத்தாரம் கட்டிட்டு கிடக்கு. ஒழுங்கா சாப்பிடவே இல்லையாப்போ.
நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. என் பையன் எங்க? மூணு நாளா என் பையனை வீட்டுல ஆளை காணுமே. இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம். என் மவனை காலையிலேயே நீங்களும் எதுவும் கண்டுக்காம அமைதியா இருக்கீங்க. எனக்கு என்னமோ உங்க மேல சந்தேகமா இருக்கு. ஆரம்பத்துல இருந்தே கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு கிடந்த பிள்ளைய அடிச்சு உடைச்சு திருட்டு எப்படியாச்சும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம்னு நினைச்சீங்க. இப்ப அவன் காணாம மூணு நாளா காணாம கிடக்கா. ஆனா அதை பத்தி உங்களுக்கு எந்த கவலையுமே இல்லையே. ஒருவேளை நீங்க தான் ஏதாவது என் பிள்ளைய பண்ணிட்டியாலோ?
ஏன்டி இப்படி ஆத்தத்தை கிளப்புற? என்னமோ அவன் உனக்கு மட்டும் தான் பிள்ளை மாதிரி, எனக்கும் பிள்ளைதையா? இவ்வளவு நாள் அவன் நமக்கு ஏகப்பட்ட தொல்லை கொடுத்துருக்கான். அதெல்லாம் பார்க்காம பிள்ளை நினைச்சுதான் அவனுக்கு எப்படியா ஒரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் கட்டி வைக்கணும். நானும் கங்கணம் கட்டி அழிஞ்சிட்டு கிடக்க.
நீங்க அமைதியா இருக்கிறது பார்த்தா எனக்கு என்னமோ பயமா இருக்கு. என் பிள்ளைக்கு ஏதோ ஆன மாதிரி இருக்கு.
நீங்களே எதுவுமே கண்டுக்காம இருக்கிறது பார்த்தா என் மாவ காணாம போறதுக்கு உங்களுக்கு எதுவும் சம்மந்தம் இருக்கு அப்படித்தானே? சொல்லுங்க. இன்னும் ரெண்டு நாள் கல்யாணம். ஆனா இந்த வீடு பத்தியெல்லாம் கல்யாண வீடு மாதிரியே கிடக்கு. ஒரு சொந்த பந்தக்காரர் கூட யாரும் இல்ல. சொந்த பந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் வேண்டாம், முக்கியமான ஆளுக்கு மட்டும் கல்யாணம் தண்ணிக்கு வர வச்சுக்கலாம்னு நீங்க சொன்னீங்க.
ஏற்கனவே உன் மகன் கொடுத்த அசிங்கத்தை போதாதா? சொந்த பந்தம் அத்தனை பேரை வர வச்சு அசிங்கம் பண்ணமா என்ன? அதனால முக்கியமான உங்களுக்கு மட்டும் சொன்னா போதும்னு சொன்னேன். இங்க பாரு, உன் மகன் அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிருக்கான். எப்படி இன்னும் ரெண்டு நாள் கல்யாணம் இருக்கும்ல, டேரக்டா கல்யாணத்துக்கு வந்துருவான். நீ பேசாம இப்ப சாப்பிடு.
என்னது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கானா? என் மாவன் அப்படிலாம் போக மாட்டானே, போனாலும் திரும்பி வந்துருவானே. இப்படி மூணு நாள் போல போனவன் இன்னும் திரும்ப வராம இருப்பான்? சொல்லுங்க, நீங்களும் அமைதியா எப்படி இருப்பீங்க? அவனை எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஐயோ, இவ்வளவு நிமிஷம் தாங்க முடியலையே. இவ புள்ளைய நான் தான் கடத்தி வச்சிருக்கேன்னு சொன்னா அப்புறம் கத்தி எத்தி எனக்கு கண்ணை நோண்டி போட்டுருவாளே. மேரி, ரொம்ப சாரி, இப்படி எல்லாம் நீ என்னை பேச வைக்காத சொல்லிவிட்ட பாத்துக்க. இப்ப எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க குழந்தை மாதிரி? ஆ, நம்ம பிள்ளைக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணுமா வேணாமா?
நான் எப்ப சொன்னேன்? என் பிள்ளையோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் தானே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
அப்புறம் எதுக்கு மேரி இப்படி அழுதுட்டு இருக்க? முதல்ல அழுகி நிப்பாட்டு. உன் மகன் கல்யாணம் அன்னைக்கு கரெக்டா வந்துருவான் பாத்துக்க. அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நல்லா தான் இருக்கான்.
அப்படியா? அப்படியே என் மவனுக்கு போன போடுங்க, நான் அவன்கிட்ட பேசணும்.
ஐயோ, காரியமே கெட்டுச்சு. அவன் போன் பேசினா கண்டிப்பா உண்மையில போட்டு கொடுத்துருவானே. அப்புறம் இவன் என்னைய போட்டு போட்டு போல இருப்பாளே. இங்க பாரு மேரி, அவன் ஏற்கனவே கல்யாணம் வேண்டான்னு சொல்லி வெறுத்துட்டு இருந்தான்ல. எனக்கும் அவனை நான் சமாதானம் பண்ணி பாத்தியா அவன் ஒத்து வர மாதிரி தெரியல. வேற வெளி தெரியும் பாத்தியா, அவனை அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு அனுப்பி விட்டுருக்கேன் பாத்துக்க. அங்கே போய் இருந்தா கொஞ்சம் அவனுக்கும் மனசு ரிலாக்ஸா இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க ஃப்ரெண்டு எடுத்து சொல்லி பக்குவமா இந்த கல்யாணத்துக்கு கரெக்டா கூட்டி வர சொல்லி சொல்லியிருக்கேன். அதனால தான் அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருக்கேன். இப்ப நம்ம போன போட்டு பேசணும்னா அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம மேல அவனுக்கு கோவம் வந்துரும் பாத்துக்க. அவன் நல்லபடியா கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குடும்பம்னு சந்தோஷமா வாழணும். அவனும் பொறுப்பான மனுஷனா இருக்கணும் தானே நம்ம ரெண்டு பேரும் இவ்வளவு பண்ணிட்டு இருக்கோம். அதனால நீ தயவு செஞ்சு வருத்தப்படாத. கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் கிடக்கு. பொண்ணோட மாமியார் நீ எப்படி மங்களகரமா இருக்கானாவா? இப்படி மங்கடி அமைச்சர் மாதிரி இருந்தா எப்படி சொல்லு?
எல்லையே மகன் இல்ல வருத்தம் தான். என்ன பண்றது, பிள்ளை வந்து மனசாட்சிய அடிச்சுக்குதுல்ல. அவனுக்கு ஏதாச்சும் ஆபத்து இருக்குமோன்னு பயமா இருக்குங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உன் மவனால மத்தவங்களுக்கு தான் ஆபத்து. சரி விடு, முதல்ல சாப்பிடு. இந்தா இந்த முதல்ல இந்த சூப்பு குடி. உனக்கு கொஞ்சம் காய்ச்சலா இருக்குல்ல, குடி. இந்தா.
இல்லைங்க, எனக்கு எது வேண்டாம்.
பாத்தியா மறுபடியும் ஆரம்பிச்சுட்ட. இதை பாரு, முழுங்க மொத்தம் குடின்னு சொல்லிட்டு உன் மவன் நல்லா தான் இருக்கான், புரியுதா? முதல்ல குடி.
உண்மையிலே அவன் நல்லா தானே இருக்கான். அவன் நல்லா இருந்து எனக்கு அதே போதுங்க.
சரி சரி குடி. எப்படியோ இந்த பொம்பளைங்களை சமாளிக்கிறது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு. பொறுமை இருந்தா தான் பொம்பளைங்களை சமாளிக்க முடியும் போல. என் மவனுக்கு எப்படியாவது இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிடும் நானும் பாத்துட்டு இருக்கேன். அவனும் முடியாத வீம்பு பிடிக்கா. நல்ல வேளை வீட்டுல எப்படியோ சொல்லி சமாளிச்சாச்சு. மேரிமா, மனசுல எதிரி போட்டு குழப்பிக்காது. நீ சந்தோஷமா இருக்கணும். நடக்க போறது ஊரார் கல்யாணம் கிடையாது, உன் வீட்டு கல்யாணம், உன் மவனோட கல்யாணம் பாத்துக்க. அதுல நல்ல சந்தோஷமா இருக்கணுமா? இப்படி சோகமா இருந்தா எப்படி சொல்லு பாப்போம். நல்லா சோறு தண்ணி பாலுன்னு குடிச்சு உடம்பு தேத்திக்க. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. அப்புறம் மாமியார் மருமக சண்டை போடணும்ல.
சும்மா இருங்க, மாமியார் மருமக சண்டையா? இன்னும் மருமக வீட்டுக்கே வரல, அதுக்குள்ளார சண்டை ஆரம்பிச்சிட்டீங்க.
சரி சரி, நீ வீம்பு பண்ணாம சாப்பிட்டுட்டு வீட்டுல பத்திரமா இரு. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் சரியா? கல்யாண வேலை ஏகப்பட்டது கிடக்கு. எல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க சொல்லியிருந்தாலும் அவங்க அந்தந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரிங்க.
இந்த மனுஷ பாட்டுக்கு ஏதோ சொல்லிட்டு போறாரு. ஆனா என் மனசுதான் கேட்க மாட்டேங்குது. என் மவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கான்னு மனசு தவியா தவிக்குது. எ- என் மவன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். எப்படியாச்சும் அவன் பத்திரமா திரும்ப வீட்டுக்கு வந்துடணும். அது மட்டும் போதும் கடவுளே. ஜேம்ஸ் எங்க இருந்தாலும் பத்திரமா அம்மாட்ட வந்திருப்பா. உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைனாலும் பரவாயில்ல, உனக்கு எதுவும் ஆகாம இருக்கணும். அதுதான் இந்த அம்மாவோட வேண்டுதலும் கூட. பத்திரமா வீட்டுக்கு வந்திருப்பா. உன்னைய பார்க்காம அம்மாவால இருக்க முடியலப்பா சாமி. ஜேம்ஸ்.